நீங்க டெய்லியும் படிக்கணும் படிக்கணும்னு நினைச்சிட்டே இருக்கீங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி காலையில எந்திரிச்சு படிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா காலையில எந்திரிச்சு படிக்க ஸ்டார்ட் பண்றது இல்ல. உங்களுக்கு உங்க ஃபியூச்சர் நினைச்சு ரொம்ப பயமா இருக்கு. ஆனா அதுக்கான ஆக்ஷன்ஸ் தான் எடுக்க முடியல. கரெக்டா? அப்பனா நீங்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நம்புறேன். நம்ம எடுத்ததுமே ten hours, twelve hours, fourteen hours அப்படின்னு படிக்கணும்னு நினைப்போம். படிக்கவும் செய்வோம். ஒரு நாள் படிப்போம், ரெண்டு நாள் படிப்போம், இல்ல மேக்ஸிமம் ஒன் வீக் நம்ம அப்படி படிப்போம். அதுக்கப்புறம் பேர்ன் அவுட் ஆகி நம்ம இன்ட்ரெஸ்ட்டை லாஸ் பண்ணி நம்மளோட எல்லா மோட்டிவேஷனும் ஃபேட் அவுட் ஆயிரும். ஸோ அப்படி இல்லாம நம்ம கன்சிஸ்டன்டா எப்படி எயிட் ஹார்ஸ் படிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம படிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இப்பதான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம்ன்றப்ப நம்ம எயிட் ஹார்ஸ்ல கூட ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எயிட் ஹார்ஸ்க்கு போகணும். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டடியை ஸ்டார்ட் பண்றப்போ ஒரு ஃபோர் ஹார்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டு வீடியோ கிளாஸஸ் பார்த்துட்டு அதை ரிவைஸ் பண்றது, அந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் அது ஃபோர் ஹார்ஸை ஃபைவ் ஹார்ஸ் ஆக்கணும், ஃபைவ் ஹார்ஸை சிக்ஸ் ஹார்ஸ் ஆக்கணும். டே பை டே வந்து தேர்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே போகணும். ஒரு நாள் நம்ம வந்து எயிட் ஹார்ஸ் ரீச் பண்ணிடலாம் கூடிய சீக்கிரமே. பட் நம்ம கன்சிஸ்டன்டா போகணும். அப்பதான் நம்ம பேர்ன் அவுட் ஆகாம ஒழுங்கா படிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வேக்கப் சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ள கண்டிப்பா எழுந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் செஞ்சிருங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுருங்க. செவன் ஓ கிளாக்கு ஸ்டடி செஷனை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவுமே ப்ரொடக்டிவா இருக்கும். அப்பதான் உங்களால ஒரு மேக்ஸிமம் ரிசல்ட்டை வந்து அட்டைன் பண்ண முடியும். ஸோ செவன் ஓ கிளாக்கு ஸ்டடி செஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட் மெடிடேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டடி செஷன் இப்போ நம்ம வந்து seven o'clock to nine A M வரைக்கும் ஒரு ஸ்டடி செஷன் எடுத்துக்கணும். அப்போது நம்ம வந்து இருக்கிறதுலே எது நம்மளுக்கு டிஃபிகல்ட் அப்படின்னு ஃபீல் ஆகுதோ அந்த சப்ஜெக்டை நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் டிஃபிகல்ட்னு ஃபீல் ஆகலாம், இல்ல பாலிட்டி டிஃபிகல்ட்னு ஃபீல் ஆகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எது டிஃபிகல்ட்னு ஃபீல் ஆகுதோ அந்த சப்ஜெக்டை நீங்க எடுத்துக்கோங்க. பொமோடோரோ டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணலாம். நீங்க பிகினரா இருந்தா twenty five minutes study session, five minutes பிரேக்னு எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வந்து நிறைய படிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்க ஃபிஃப்டி மினிட்ஸ் டென் மினிட்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம ரீஸ்டார்ட் பண்றதுனால twenty five minutes five minutes எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டரா இருக்கும். அப்புறம் வந்து நீங்க இப்போ படிக்கிற கான்செப்ட்ஸ் எல்லாம் வந்து சம்மரைஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஓன் வேர்ட்ல நீங்க சம்மரைஸ் பண்ணணும். புக்ல இருக்கிறது நீங்க அப்படியே வந்து எழுதி வைக்க கூடாது. இல்ல உங்க வீடியோல ஸ்டாஃப் என்ன சொல்றாங்களோ அதையும் நீங்க அப்படியே எழுதி வைக்க கூடாது. உங்களுக்கு அது எப்படி புரியுதோ அது ரொம்ப ஷார்ட்டா மேக்ஸிமம் ஒன் பேஜ் தான் நீங்க எடுக்கணும் நோட்ஸ். அந்த அளவுக்கு ஷார்ட்டா வந்து சம்மரைஸ் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து first break nine to nine thirty break. பிரேக்குன்னு ஒன்று உடனே ஃபோன் எடுத்துடக்கூடாது. இந்த டைம்ல என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டை நீங்க கத்தி பாடிக்க பாடலாம். இல்லைன்னா ஒரு நல்ல பீட்டை போட்டுட்டு நீங்க அதுக்கு டான்ஸ் ஆடலாம். இல்ல உங்களுக்கு பிடிச்ச ரிலாக்ஸிங்கான சாங் கேட்கலாம். நான் ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னது social media, Instagram, YouTube, Twitter அப்படி போய் அந்த லூப்ல போய் சிக்கிடக்கூடாது. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் பிரேக். இப்பயே நீங்க போய் ஸ்க்ரோல்ல லூப்ல மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளால செகண்ட் செக்ஷனை கண்டினியூ பண்ண முடியாது. இப்போ second study session nine thirty to eleven thirty. இந்த ரெண்டு மணி நேரத்துல கான்செப்சுவலான சப்ஜெக்டை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு history, I N M, arts and culture அந்த மாதிரி சப்ஜெக்டை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். நம்மளுக்கு எதெல்லாம் வந்து மெமரைஸ் பண்ணணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணி மெமரைஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம மெமோனிக்ஸ் டெக்னிக்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் ஷார்ட் ஃபார்ம்ஸ், ஸ்டோரிஸ் ஏதாச்சும் வச்சு நம்ம இதை படிக்கலாம். இந்த டைமிங் தான் வந்து கான்செப்சுவல் கான்செப்ட்டுக்கு ரொம்பவுமே வந்து எஃபெக்டிவான டைமிங்கா இருக்கும். Nine thirty to eleven thirty நம்ம இந்த கான்செப்சுவல் சப்ஜெக்ட் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு லாங் பிரேக் எடுக்க போறோம். Eleven thirty to one P M. இந்த லெவன் தேர்ட்டி டு டுவெல் வந்து நீங்க வந்து ஒரு ஷார்ட் நேப் எடுத்துக்கலாம். பவர் நேப் அப்படின்னு சொல்லுவாங்க. பவர் நேப் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. பெரிய பெரிய கம்பெனிஸ்ல கூட அவங்களோட எம்ப்ளாயிக்கு வந்து பவர் நேப்புக்கு அலோவ் பண்றாங்க.
நீங்க எப்படி நைட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில படிக்கிறப்ப உங்க மைண்ட் ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருக்குமோ, அதே மாதிரி நீங்க ஒரு லெவன் தேர்ட்டி டு டுவெல்குள்ள ஒரு பவர் நாப் எடுக்கிறப்ப அடுத்த ஸ்டடி செஷனுக்கு உங்களோட மைண்ட் ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். அப்புறம் உங்க லஞ்ச் எடுத்துக்கோங்க. இப்போ தேர்ட் ஸ்டடி செஷன் இது one o'clock to three o'clock வரை இருக்கு. இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியும். மேக்ஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்து மேக்ஸ் சால்வ் பண்ணணும். எப்படியும் டூ மந்த்ஸ்ல மேக்ஸ் முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் வேற சப்ஜெக்ட் தானே படிக்கணும். அப்போ பவர் நாப் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நம்ம மேக்ஸ்ல இருந்தே போய்க்கலாம். மேக்ஸ் ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்மளோட break three to four P M. இப்போ நீங்க உங்களோட மொபைல் எடுத்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு உங்களோட சோஷியல் மீடியா கிரேவிங்ஸுக்கு நீங்க நிறைய இடம் கொடுக்காம அப்பப்போ டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமா இந்தா சோஷியல் மீடியா பாத்துட்டேன், இந்தா சோஷியல் மீடியா பாத்துட்டேன்னு உங்களோட பிரெயினை சீட் பண்ணலாம். இது மூலியமா த்ரீ டு ஃபோர் பிஎம் தான் நான் சோஷியல் மீடியா பார்ப்பேன், மற்ற டைம் நான் படிப்பேன் அப்படின்னு நம்மளால கமிட்டடா இருக்க முடியும். நான் சோஷியல் மீடியா பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா எப்படியும் பத்து நாள்ல திரும்பி போயிருவோம். அப்படித்தானே இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருந்தோம். இப்போ fourth and last study session four to six P M. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ரிவைஸ் பண்ண போறோம். காலையில இருந்து நம்ம சிக்ஸ் ஹவர்ஸ் படிச்ச எல்லா விஷயத்தையும் ரிவைஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணி ரீஇன்ஃபோர்ஸ் பண்ண போறோம். அப்பதான் நம்ம பிரெயின் அதை லாங் டேர்முக்கு மறக்காது. இதுல நம்ம ஆக்டிவ் ரீகால் இல்ல ஸ்பேஸ் ரெப்பிடேஷன் இந்த மாதிரியான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணலாம். ஆக்டிவ் ரீகால்னா நம்ம படிச்சதை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி லவுடா சொல்லி நல்லா நமக்கு புரிஞ்ச வார்த்தைகளால எக்ஸ்பிளைன் பண்றது. ஸ்பேஸ்ட் ரிப்பிடேஷன்னா சர்டன் டைம் பீரியட்ல நம்ம படிச்ச எல்லா விஷயத்தையும் ரிவைஸ் பண்ணிடுறது. இந்த விஷயத்தை தான் மோஸ்ட் ஆஃப் the time நம்ம கோட்டை விடுறோம். ஆனா இதை நம்ம கரெக்டா பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பா எதுவுமே மறக்காது. அதனால தான் நம்ம எயிட் ஹார்ஸ் ஸ்டடி செஷன்ல ரிவிஷனுக்கு டூ ஹார்ஸ் நம்ம ஒதுக்கிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப குரூஷியல். இதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. அவாய்ட் பண்ணா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அடுத்து சிக்ஸ் டு எயிட் பிஎம் நம்ம ஃபேமிலி டைம். ஃபேமிலி டைம் இல்லைன்னா மீ டைம்னு கூட சொல்லிக்கலாம். உங்களுக்கு என்ன செய்ய தோணுதோ, எதை பண்ணா ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்களோ அதை போய் பண்ணுங்க. அடுத்ததா எயிட் டு நைன் பிஎம் இப்போ நம்ம நியூஸ் பார்க்க போறோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்காக மட்டும் இல்ல, டெய்லி என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இன்ஃபார்ம்டா இருக்கிறதுக்காகவும். அதனாலதான் இதை நான் ஸ்டடி டைம்குள்ள கொண்டு வரல. அது மட்டும் இல்லாம கரண்ட் அஃபேர்ஸை நம்ம சப்ஜெக்டா வச்சு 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 ரொம்ப அதுல ப்ரெஷர் பண்ணி அதை வெறுக்கவே செய்வோம் நிறைய பேர். அப்படிலாம் இல்லாம கேஷுவலா சும்மா நியூஸ் சேனல் போட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா யூடியூப் சேனல்ஸ் நிறைய இருக்கு, அதுல கரண்ட் அஃபேர்ஸை பர்ஃபெக்டா அப்லோட் பண்ணுவாங்க. அதுல ஏதாவது ஒரு சேனல்ல பார்த்துட்டு உங்களோட டின்னரை என்ஜாய் பண்ணுங்க. ஆனா ஸ்ட்ரெஸ் மட்டும் ஆகாதீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் சாதாரண விஷயம் தான், நம்ம சின்ன வயசுல இருந்தே கேட்கிற நியூஸ் தான் அது. ஸோ அதுக்காக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. Nine to ten P M screen டைமை கம்மி பண்ணிக்கோங்க. ஏதாவது புக் ரீட் பண்றது, இல்லைன்னா சும்மா ஒரு வாக் போறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க. மோஸ்ட்லி ஸ்க்ரீன் டைம் அவாய்ட் பண்ணிட்டு லெவன் பிஎம்க்கு தூங்கிருங்க. அப்பதான் நீங்க எனர்ஜைஸ்டா இருக்க முடியும். அடுத்த நாள் நீங்க சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சும் ரொம்ப டல்லா ஃபீல் பண்ணாம இருக்கணும்னா மேக்ஸிமம் லெவன் பிஎம் தூங்கிருங்க. இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா பேர்ன் அவுட் ஆகாம கன்சிஸ்டன்டா எயிட் ஹார்ஸ் டெய்லி படிச்சிருக்கலாம். அண்ட் கரண்ட் அஃபேர்ஸையும் நல்லா மைண்ட்ல ஏத்தலாம். உங்களுக்கு வேற ஏதாவது topic, I mean space repetition, active recall, Pomodoro technique, இதை பத்திலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்ல இதை பத்தி நான் பிரீஃபா ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க, கண்டிப்பா வீடியோ போடுறேன். ஒன் ஹவருக்கு மேல சோஷியல் மீடியா பார்க்காதீங்க, அந்த லூப்ல மட்டும் சிக்கிக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா அந்த லூப் நம்மளோட மொத்த பிளானையும் ஸ்பாயில் பண்ணிடும். எல்லாருக்கும் ஆல் the best, bye.